ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அக்ஷய திருதியோட ஆஃபர் தான். ஸோ இது வந்து எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா லலிதாவோடது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அனௌன்ஸ் பண்ணி வந்து ஃபைவ் டேஸ் ஆச்சு. ஸோ கொஞ்சம் லேட்டான அப்டேட் தான், பட் டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் பன்னெண்டில் இருந்து மே நாலு வரை வந்து இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. பட் வந்து இப்போ மார்ச் முப்பத்தி ஒன்று வரை வந்து கோல்டு காயின் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை கோல்டு காயின் ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. அப்போது நிறையா பேர் வந்து வாங்கியிருந்தாங்க. நிறையா வந்து க்ரௌடு இருந்ததாக நானுமே கேள்விப்பட்டேன் லலிதாவில். ஸோ வந்து அக்ஷய திருதிக்கு கோல்டு காயின் ஆஃபர் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இன்னும் அப்டேட் வரலை. ஸோ வந்து இன்னும் நாள் கிடக்கு அப்படின்றனால பக்கத்தில் வச்சுட்டு கூட அவங்க வந்து அப்டேட் கொடுக்கலாம். ஸோ டைம் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது என்ன ஆஃபர் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நகைச்சீட்டு போடுவோம்ல, அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இத்தனை சதவீதத்தில் உள்ள நகை தான், பர்சன்டேஜில் உள்ள நகை தான் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் நகைச்சீட்டு போட்டு அப்படின்றத வந்து அவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ எந்த நகைனாலும் எடுத்துக்கலாம், நகைச்சீட்டு போட்டு நமக்கு வேஸ்டேஜ் வராது அப்படின்ற மாதிரி இப்போ புதுசாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அது ஒரு நல்ல ஆஃபர்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக நான் லலிதாவில் வந்து நகை எடுத்திருக்கோம். ஸோ எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு அளவுக்கு அதிகமான இப்போ வந்து கல் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் பார்த்தோன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து வேஸ்டேஜ் போகுது. ஸோ லாஸ்ட்டாக நம்ம கல்யாண் மலபாரில் கூட தாலி செயின் எடுக்கும்போது பார்த்துருந்தோம், அஞ்சு சவரனுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டப்போ இது வந்து வேஸ்டேஜ் அவ்வளோதான், சாதா முறுக்கு கொடியாக இருக்கும்போது நமக்கு கம்மியாகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ ரேட் எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டு, இவ்வளோவா அப்படின்னு. அஞ்சு பவுனுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா எப்படி கொடுக்க முடியும், கிட்டத்தட்ட முக்கால் பவன் நகை ரேட்டு இதில் அப்படியே போகுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நாங்கள் சாதா முறுக்கு கொடி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து பழசு கொடுத்து மாற்றிருந்த வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு எடுக்கிறது உங்கள் விருப்பம். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டுலேருந்து மே நாலு வரை கொடுத்துருக்காங்களா. கோல்டுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ரெண்டு சதவீதத்தில் சதவீதத்துலேருந்து மூணு சதவீதம் வரை வந்து லெஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் உள்ள நகையை வந்து நம்ம வந்து சதவீதம் உள்ள நகையை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அதில் ரெண்டு டூ சதவீதம் வந்து நமக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு மீடியம் வந்து ஒரு நல்ல திட்டம்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நமக்கு நார்மலாகவே ரெண்டு பர்சன்ட் நமக்கு குறைச்சிட்டு நமக்கு கொஞ்சம் நம்ம கம்பல் பண்ணும்போது கூட கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு குறைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டைமண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தோம்னா ஆறாயிரரூவா நமக்கு வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இதுவும் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைமண்ட்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ வந்து அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாங்களா என்ன ஏது அப்படின்ற மாதிரி நல்லா டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைமண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் அப்படி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி கூட கொஞ்சம் உச்சத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதினேழு நாலு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து கோல்ட் ரேட் வந்து ஒன் கிராம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வந்திருக்கு. ஸோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. இப்போ நம்ம ஒன் வீக்குக்கு முன்னாடி கூட எடுத்துகிட்டு வந்தோம்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா தான் இருந்துச்சு. இப்போது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா போட்டிருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப ஹையஸ்ட் ஆகிட்டு. இதே சில்வருக்கு பார்த்தோம்னா போன வீக் வர நூற்றி பதிமூ நூற்றி மூணு ரூபா நூற்றி நாலு ரூபா அப்படி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா சடனாகவே இப்போ நமக்கு கூடியிருக்கு. ஸோ நூற்றி பத்து ரூபான்னு சொல்லும்போது ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு. சில்வர் கூட இனிமேல் வருங்காலத்தில் நம்ம எடுக்க முடியாது போல், அந்த அளவுக்கு ஆகிட்டு. இப்போது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா அப்படின்றத கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு பவனுக்கு மட்டுமே எழுபத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வருது. ஸோ எழுபத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு வேஸ்டேஜ் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட எழுபத்தி ஒம்பது எண்பது ரூபாயை நான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கல்யாணில் போட்டிருந்த நகைச்சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நான் ஆறாயிரரூவா ஸ்கீம் போட்டிருந்தேன். பட் வந்து இப்போ முடிஞ்சிட்டு இந்த மந்த். ஸோ நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நான் வந்து எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ நான் எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ வருது அப்படின்ற மணி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கேன். ஸோ வந்து இந்த ஆஃபரை பயன்படுத்த நினச்சா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. லலிதாவை பொறுத்தளவு நகைச்சீட்டு போடும்போது நல்லாவே இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம், கல்யாண்லேயும் போட்டு எடுத்துருக்கோம். ஸோ நிறைய கடையில் நாங்கள் போட்டு எடுத்திருக்கோம். ஸோ நிறைய கடையில் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் லலிதாலையும் நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போது இவ்வளோ நகை ரேட்டுக்கு நம்ம வந்து எடுக்க முடியாது. இப்போது ஒரு பவுனுக்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ரூபா. அதுவும் இன்றைக்கி தான் இந்த எழுபத்தி ஒரு ரூபா இருக்குது. அக்ஷய திருதிக்கு முன்னாடி நமக்கு ஒரு தொகை ஆயிரும், ரவுண்டாக ஆக்கிடுவாங்க எப்படியும். அப்போ நம்ம வந்து ஒன்றுமே பண்ணவே முடியாது. ஸோ செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டிலாம் கொடுத்து நம்ம எடுக்கிறதுக்குள்ளே ஒரு லட்சம் ஆயிரும் கிட்டத்தட்ட வருங்காலத்தில். அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நகை சேர்த்துக்கலாம். ஸோ காயினாக சேர்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்ல ஆப்ஷன்ஸ் தான். ஸோ காயினாக சேர்க்கும்போது நம்ம நகைச்சீட்டு போட்டு காயின் எடுக்கிறது வேஸ்ட்டு. ஸோ ரெண்டு மாதத்தில் எப்படி ஒரு கிராம் ரெண்டு கிராம் நகை எடுக்கலாம் அப்படின்ற வீடியோவும் நான் லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்கள். அப்படி கூட நீங்கள் சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா காயினாக நம்ம எடுத்து வைக்கலாம். இப்போது பார்த்தோன்னா நமக்கு வந்து அஞ்சு பவனை ஈடு வச்சு ரெண்டரை பவன் எடுக்கிறது, பத்து பவனை ஈடு வச்சு அஞ்சு பவன் எடுக்கிறது அப்படின்றதுலாம் இப்போ போக்கிட்டுருக்கு யூடியூப்பில். ஸோ அதெல்லாம் நமக்கு லாபமாக நட்டமாக அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக லாங் வீடியோஸ் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.